விவசாயிகள் உற்பத்தி பொருளுக்கு லாபகரமான விலை கிடைக்காததால் வாழ்க்கை பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். நலிவடைந்த தொழிலாக விவசாயம் மாறி வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு தனது இரண்டாவது ஆட்சி காலத்தின் நிறைவு பட்ஜெட்டாக வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை மோடி தலைமையிலான அரசு தாக்கல் செய்ய உள்ளது. இந்த பட்ஜெட் கடந்த விவசாயிகள் டெல்லியில் போராடிய போது பிரதமர் கொடுத்த வாக்குறுதிகள் முழுமையும் நிறைவேற்றப்பட வேண்டும். குறிப்பாக எம்எஸ்பி என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச லாபகரமான ஆதார விலை நிர்ணயம் செய்வதற்கான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். வேளாண் விரோத சட்டங்களுக்கு மாற்றாக வேளாண் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான இந்தியாவிற்கு உள்ளடக்கிய தற்சார்பு கொள்கை வேண்டும். அதுபோல விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். பல ஆண்டுகளாக வெள்ளத்தால் வறட்சியால் பாதிக்கப்பட்டு உற்பத்தி இழந்திருக்கிற விவசாயிகள் உற்பத்தி காலத்தில் பெறப்பட்ட வங்கி கடன்களை தள்ளுபடி செய்யாமல் விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவே விவசாயிகள் வாங்கிய கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். வருகிற பட்ஜெட் தாக்கலில் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். இதனை வலியுறுத்தி வருகிற பிப்ரவரி பதிமூணாம் தேதி எஸ்கேஎம் என்பி என்கிற அமைப்பு பஞ்சாபில் துவங்கி டெல்லி நோக்கி பல லட்சக்கணக்கான விவசாயிகள் குடும்பத்தோடு பங்கேற்கிற மாபெரும் போராட்டத்தை பேரணியை துவக்க இருக்கிறோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் எஸ்கேஎம் என்பி அமைப்பு சார்பில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்று ஆதரவு தெரிவிக்க இருக்கிறோம். மத்திய அரசு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் முழுமையும் விவசாயிகளுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். எம்எஸ்பியோடு எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட இந்த கோரிக்கைகள் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட இருக்கிறது. அதுபோல தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுவை கொண்டு வந்து விவசாயிகள் விளைநிலங்களை வெளியேற்றுவதற்கு விட்டு வெளியேற்றுவதற்கும் ஏரிகள், ஆறுகள் உள்ளிட்ட நீர்நிலைகளை கார்ப்பரேட் நிறுவனங்கள் தன் வசப்படுத்திக் கொள்வதற்கு ஆதரவான வகையில் சட்டத்தை கொண்டு வந்து உலகளாவிய நிறுவனங்கள் கையில் தமிழ்நாடு மண்ணை ஒப்படைப்பதற்கான அடிப்படை நோக்கத்தோடு முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே தொழில் முதலீடுகள், தொழிற்சாலைகள் தேவைக்கேற்ப வளர வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் உலகத்திலேயும் சரி இந்தியாவிலேயும் எந்த மாநிலத்திலையும் கொண்டு வராத விவசாயிகளுக்கு விரோதமான தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கொண்டு வந்து உலக முதலாளிகளை எல்லாம் கொண்டு வந்து கால் பதிக்கிற முதலீட்டாளர் மாநாடு நடத்தியிருப்பதை விவசாயிகள் ஏற்கவில்லை. எனவே அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதனை தொடர்ந்து தீவிரமான போராட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக களமிறங்க இருக்கிறோம் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.